மக்களே, பிக் பாஸ் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் தான். இதில் வந்து நாளைக்கு எந்த மாதிரி டாஸ்க்லாம் நடக்க போகுது, ஸோ நாளைக்கான பாயிண்ட்ஸ் டேபிளில் யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்ற தகவலையுமே நம்ம ரிவீல் பண்ண போகிறோம். அடுத்ததாக அஃபிஷியல் ஓட்டிங்கில் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போம் உங்களுக்கு, மலையாளம் பிக் பாஸோட 8 டாஸ்க். ஸோ மலையாள பிக் பாஸோட கிரியேட்டிவ் டீமும் தமிழ் பிக் பாஸோட கிரியேட்டிவ் டீமும் ஒன்று தான், அன்புக்கரசி தலைமையில் நடக்கிறது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுதான். ஸோ அங்கே நடந்த 2 டாஸ்க் தான் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. மொதல் டாஸ்க் என்னன்னா, ஒரு சர்க்குலர் இருக்கும். இப்படி பாலை ரொட்டேட் பண்ணி ஒரு சர்க்குலர் இருக்கும் மக்களே. அந்த சர்க்குலருக்குள்ள ஒரு 3 பால் போட்டுருவாங்க. அதை ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பால் அந்த சர்க்குலர்ல இருந்து பால் கீழே விழாம இருக்கணும். யார் பால் கீழே விழாம இருக்குதோ அவங்களுக்கு, அதான் ஒவ்வொருத்தர் கீழே விழுந்துருச்சு, அந்த 3 பால் கீழே விழுந்துருச்சுன்னா நீங்க எலிமினேட்டட். அந்த மாதிரி யார் மேக்சிமம் டைம் அதில் சஸ்டெயின் பண்றாங்களோ பாயிண்ட்ஸ் டேபிள் அதுக்கேற்ற மாதிரி அலாட் பண்ணப்படும். அந்த ஒரு டாஸ்க்ல சபரிநாதன் ஜெயிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டாஸ்க் ஜெயிச்சு 4வது டாஸ்க், டிக்கெட் ஃபினாலே 4வது டாஸ்க் ஜெயிச்சு சபரிநாதன் முதலிடத்திலும், இரண்டாவது இடத்துல வந்து அரோரா, மூணாவது இடத்துல கமருதீன். இவங்க 3 பேர் அந்த 4th task ticket finale task முடிவில் இந்த 3 பேர் 1 2 3 பொசிஷன்ல இருந்திருக்காங்க அப்படின்றதான் தகவல் வருது. ஸோ அது வந்து பெருசாலாம் போகாது அந்த டாஸ்க்கு. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திலேயே முடியக்கூடிய ஒரு டாஸ்க் தான். அரை மணி நேரம் கூட கம்மி, அதை விட கம்மியாக கூட முடிஞ்சிடும். ஏன்னா பால் கீழே விழுறது தானே. ஸோ அதுல லக்கு இருந்தால் சஸ்டெயின் ஆகும், இல்லைன்னா டப்புன்னு பிம்பிலே கேபிளே பி அப்படின்ற மாதிரி டப்புன்னு முடியக்கூடிய ஒரு டாஸ்க் தான் அந்த சர்க்குலர் ரொட்டேஷன் டாஸ்க். ஓகே, இது ஒன்று. ரெண்டாவது டாஸ்க் என்னன்னா, இது ஒரு கடுமையான டாஸ்க் தான். இது வந்து வந்து இண்டூரன்ஸ் சொல்லலாம். இண்டூரன்ஸ் ஸ்ட்ரென்த் தான். இந்த ஒரு கை இருக்கு இல்லையா, இந்த ஒரு கை இருக்கு இல்லையா, இந்த கையை இப்படியே மேலே ஹோல்டு பண்ணணும், மேலே ஹோல்டு பண்ணணும். அந்த ஹோல்டு பண்ற மேலே இருக்க ஒரு, இப்போ கையை வச்சு மேலே ஒரு இங்கே இருக்கும் மக்களே, இங்கே ஒரு டோர் மாதிரி இருக்கும். அந்த டோருக்கு மேலே வந்து ஒரு ஒயிட் கலர்ல மண்ணெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதை நீங்க ஹோல்டு பண்ணிட்டே இருக்கணும். இதுல ஒவ்வொருத்தரா எலிமினேட் ஆகிட்டே வருவாங்க. எப்படி ஒவ்வொருத்தரா? ஸோ ஃபர்ஸ்ட் யார் கையை எடுக்கிறாங்களோ அவங்க எலிமினேட்டட். அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா ஸ்பாஞ்ச் பால் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஸ்பாஞ்ச் பாலை வச்சு அடி அடின்னு அடிக்கலாம். இதுல ஏகப்பட்ட சண்டைகள் நடந்திருக்கு. ஸ்பாஞ்ச் பால்ல ஏகப்பட்ட சண்டைகள் நடந்திருக்கு. அதையும் ரிவீல் பண்ணுவோம். அந்த ஸ்பாஞ்ச் பாலை வச்சு அடி அடின்னு அடிக்கலாம். ஸோ எலிமினேட்டட் வந்து ஆப்போசிட் பர்சன்ஸ் அடிக்கலாம். இதுவும் மலையாள பிக் பாஸ்ல நடந்தது தான். ஸ்பாஞ்ச் பால் அடிக்கலாம், அது ரூல் படியே இருக்குது. ஓகே, அதுல அடிக்கும் போது இன்னொரு பர்சன்ஸோட மேலே ஹோல்டு பண்ணி தாங்குறாங்களே, கேட்டு மாதிரி இருக்கும், அதை தாங்குறாங்களே, அதுக்கு மேலேயும் பால் போட்டு அங்கே வெயிட் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் அதை தாங்கிறதுக்கு மேலேயும் பாலை போட்டு வெயிட் இன்க்ரீஸ் பண்ணலாம், இல்லை மற்ற பர்சன்ஸை டார்கெட் பண்ணி அடிக்கலாம். ஓகே, இந்த டாஸ்க்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கு. என்னென்னா, ஏதோ வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து சபரி மேல பிரைவேட் பார்ட்ல பால் அடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு தகவல் வருது. படக்கூடாத இடத்துல அடிச்சிருக்கிறார் அப்படின்றத தகவல். அதோட இன்சிடென்ட்டை நம்ம நேரில் பார்த்துட்டு நம்ம பேசுவோம். ஏன்னா அது டாஸ்கே வந்து பால் எடுத்து அடிக்கலான்றதான் டாஸ்க்கு. அதுல யாருமே இன்டென்ஷனலா போயிட்டு, நான் கேட்ட வரையும் இன்டென்ஷனலா போயிட்டு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இன்டென்ஷனலா அதுல போய் அடிக்க மாட்டாங்க. ஸோ பால் கொடுத்துருக்காங்க, அவங்கள அட்டாக் பண்ணுன்ற மாதிரி அட்டாக் பண்ணிட்டு தான். ஏன்னா நம்ம இதே தானே அந்த ராஜாங்கம் டாஸ்க்ல பார்த்தோம், அதே மாதிரி தான் இதுவும். ஓகே, ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க வேண்டியதுதான். அடுத்து திவ்யா கணேஷ் மற்றும் விக்கல்ஸ் விக்ரம். திவ்யா கணேஷோட தலையில அடிச்சிருக்காரு போல இருக்கு. ஆல்ரெடி திவ்யாவுக்கும் விக்கல்ஸ் விக்ரமுக்கும் பயங்கரமான கிளாஷ் இருக்கு. இதுல இவர் சும்மா அடிச்சாலுமே அது சீரியஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கேட்டகரியில இதுவுமே ஒரு சீரியஸான பிரச்சனையா ஆயிருக்குது. பயங்கரமான சண்டை, விக்கல்ஸ் விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் ஒரு பயங்கரமான சண்டைகள் வர்றதுக்கான ஆதாரங்கள் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. பார்ப்போம், பயங்கரமான சண்டையா மக்களே. ஸோ இந்த வாரம் திவ்யாவுக்கு மவுஸ் ஏறி ஏறுன்னு ஏறப்போகுது. அதுவும் விக்கல்ஸ் மூலியமாவே எல்லாம் நடக்கிறது. அவங்க கொஞ்சம் ஹாப்பியா தான் இருப்பாங்கன்றதை நம்ம கேள்விப்படுறோம். ஓகே, அடுத்ததாக இன்னொன்னு என்னன்னா, அந்த டாஸ்க்ல, ஹோல்டிங் டாஸ்க்ல தான் பார்வதி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றதான் தகவல் வருகிறது. விஜே பார்வதி ஒரு டாஸ்கை வெற்றி பெற்றுள்ளார். அதுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன், பாராட்டுகள். ஏன்னா இது வரைக்கும் பார்வதி தனியா வந்து ஒரு டாஸ்க் ஜெயிச்சதே இல்லை. பட் இந்த ஒரு டாஸ்க்ல அவங்களுடைய இண்டூரன்ஸ் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காமிச்சதுல அப்ரிஷியேட்டபிள். வேற மாதிரி கலக்கிட்டீங்க பார்வதி. ஏன்னா அதுல பல பேர் பல பால்ஸை வச்சு அடிப்பாங்க, அதை அடிச்சும் அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா அது செம கெத்து தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இது ஒண்ணு. ஓகேவா? இந்த டாஸ்கோட முடிவில் யார் யார் எந்த இடத்துல இருந்தாங்கன்றது பாருங்க. ஸோ முதல் இடத்தில் சபரி, இரண்டாவது இடத்துல பார்வதி, மூணாவது இடத்துல கமருதீன், நாலாவது இடத்துல அரோரா, அஞ்சாவது இடத்துல சாண்ட்ரா, ஆறாவது இடத்துல திவ்யா, ஏழாவது இடத்துல வந்து விக்ரம், எட்டாவது இடத்துல சுபிக்ஷா, பத்தாவது இடத்துல ஒன்பதாவது இடத்துல வந்து வினோத் அவர்கள். இதுதான் ஸோ அஞ்சாவது டாஸ்க், டிக்கெட் ஃபினாலே அஞ்சாவது டாஸ்கோட முடிவுல இருக்கிற நிலை. அதோட பாயிண்ட்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம அப்புறமா செக் பண்ணி அப்புறமா லைவ் வந்தோடனே சொல்லுவோம். இதுதான் வரிசை. சரி, அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றது கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? ஸோ முதல் இடத்தில் இது வந்து நைட்டு வந்து அப்டேட் எனக்கு. ஸோ மிட் நைட்ல நைட்டு வந்து அப்டேட் தான், ஒரு 7-8 மணிக்கா வந்த அப்டேட் தான். ஓகே, ஸோ அதுல திவ்யா அவர்கள் முதல் இடத்தில் வகிக்கிறார்கள். ஸோ அபிஷியல் ஓட்டிங்ல திவ்யா முதலிடம், அன்அபிஷியல்ல வினோத் இருக்கிற மாதிரி தெரியுது. நமக்கு அபிஷியல்ல திவ்யா கலக்கிட்டு இருக்கீங்களே திவ்யா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா திவ்யாவுக்கு ஒரு மவுஸ் நடந்ததுல ஒரு பக்கம் சண்டே எபிசோட்லயும் விக்ரம் போயிட்டு ஃப்ராடு, கோழை, இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துற அது எல்லாமே திவ்யாவுக்கு ஒரு பிளஸ்ஸா தான் போகுது. திவ்யாவுக்கு பயங்கர பூஸ்டிங்கா தான் போகுது. திவ்யாவுக்கு ஓட்டு எகிர் எகிர்னு எழுதிக்கிட்டு இருக்கிறதை நம்மளால் கேள்விப்படுகிறோம். ஓகே, முதல் இடத்தில் திவ்யா அவர்கள், ரெண்டாவது இடத்தில் கானா வினோத். ஸோ கானா வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் கடும் போட்டி அபிஷியலுமே நடக்குது. அபிஷியல பயங்கரமான போட்டிட்டு இருக்கு. கானா வினோத்துக்கு ரீசெண்ட் டேஸா கொஞ்சம் நெகட்டிவ்ஸ் அடிப்பட்டுச்சு. ஸோ அதை சஸ்டெயின் பண்ணி வராரான்றது பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு எபிசோட்லையுமே எட்டி உடச்சிருக்கணுன்ற ஃபுட்டேஜ் போட்டிருக்கலாமே, பார்வதி நீ எட்டி அடிச்சிருக்கலாமே திரும்பின்ற மாதிரி ஃபுட்டேஜ் போட்டிருக்காரு. அதை ஒரு ஃப்ளோல சொல்லிட்டார். இருந்தாலும் அது தப்பு. அந்த ஒரு தப்புக்கும் பார்த்துருந்தாங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் இதுக்கப்புறம் ஓட்டை ஹெவியா பாதிக்கும். இது ஒண்ணு. மூணாவது இடத்துல பார்வதி அவர்கள். ஸோ பார்வதி இன்னைக்கு எபிசோடுக்கு அப்புறம் ஓட்டிங் பூஸ்ட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா 50-50 தான். ஏன்னா பார்வதியோட கமருதீனோட பிரச்சனையில ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. பட் மூணாவது இடத்துல பார்வதி இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். ஓகே, அவங்களுக்கும் ஒரு விதமான கணிசமான வாக்குகள் வந்து கொண்டு வண்ணம் உள்ளது. அடுத்து அரோராக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோட் டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அரோராக்கு ஒரு பயங்கரமான பூஸ்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அரோரா அந்த 6.5 மணி நேரம் போயிருக்குல்ல, அதுல பயங்கரமா என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்றதால ஸோ ஜென்ரலா அரோராவோட ஓட்டு புஷ் பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக தெரிகிறது. ஓகே, அடுத்து அஞ்சாவது இடத்துல கமருதீன். ஸோ கமருதீனுக்கு இன்னைக்கு நெகட்டிவும் இருக்கு, நெகட்டிவ்னா இருக்கு, 50-50 கால் தான். ஸோ கமருதீனுக்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கு அப்படின்றது அவரு சொல்றாரு, நான் சொல்லல, அவரு சொல்றாரு. அந்த கேட்டகிரியில ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதான்றது இந்த வாரம் தெரிந்துவிடும். ஓகே, கமருதீன் கொஞ்சம் கஷ்டமும் அப்படின்ற ஃபீல் இருக்கு. அடுத்து சபரிநாதன். சபரிக்கான ஃபேன் பேஸ் ஒன்று இருக்கு. சபரியோட பர்ஃபார்மன்ஸ் டிக்கெட் ஃபினாலே பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகிட்டே வராரு. கடந்த 2-3 வாரமா சபரியோட பர்ஃபார்மன்ஸ் தரமா இருக்கே, வேற மாதிரி இருக்கே. வீக்கெண்டா இருக்கட்டும், வீக் டேஸா இருக்கட்டும், எங்க இறங்குனாலும் சபரி தான் கெத்து அப்படின்ற மாதிரி சபரியோட. அடுத்து விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரமுக்கு டே பை டே டேஞ்சர்ல தான் போயிட்டு இருக்கு. குறிப்பா திவ்யா மேல கை வச்ச நீ செத்த அப்படின்ற மாதிரி தான் திவ்யா கிட்ட போய் போய் அவர் டேமேஜ் ஹெவியா வாங்கிக்கிறார் போல இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எபிசோட்ல பாசிட்டிவா போயிருச்சு, பிரச்சனை இல்லை. ஆனா நாளைக்கு எபிசோட்ல திவ்யாக்கு எதிராக போறதால அவருக்கு பலத்த அடி வாங்குவார் போல இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருக்கு. பட் விக்கல்ஸ் விக்ரம் 7வது இடம். கடைசி லாஸ்ட் 2 பிளேசஸ் 8வது இடத்துல சாண்ட்ரா. இன்னைக்கு டிக்கெட் ஃபினாலே வின் பண்ண சாண்ட்ரா அந்த அளவுக்கு பெருசா ஸ்கிரீன் பிளேஸ்ல இல்ல, பட் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல வந்திருக்கிறாங்க. பார்ப்போம் அது அவங்களுக்கு பாசிட்டிவா போதா நெகட்டிவா போதா அப்படின்றது பார்ப்போம். The final place Subiksha. அவங்களுக்கும் ஒரு பூஸ்ட் இருக்கும், ஆனா அந்த ஓட்டிங்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதா அப்படின்றத பார்ப்போம். சுபிக்ஷா கடைசி இடம், அன்அபிஷியலா இருக்கட்டும் அபிஷியலா இருக்கட்டும் அப்படின்றது தான். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.